75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆவணி மாதம் 10ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் எது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அதுக்கு முன்னாடி நம்ம நேயர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் அப்படின்னு அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட பெருமையும் புகழையும் நம்ம காதுகளால் கேட்க, ஒருவர் கதையா சொல்ல அடடடா அப்படின்னு என்ன தவம் செய்தன யசோதன்னு கிருஷ்ணரோட அம்மாவை பத்தின பாடல் எத்தனை சிறப்புக்குரியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல இரவு 9:40 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி காலை 9:12 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துடுது. மரண யோகம் கூடிய நாளாக இரவு 9:40 மணி வரை, அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:40 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ கிருஷ்ணர். இன்று கார்த்திகை விரதம், கோகுலாஷ்டமி. இன்னைக்கு கிருஷ்ண பகவானினுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், பாலகிருஷ்ணரினுடைய படத்தை போன்லயா டிபியா பார்க்கறதும், அவருடைய கதைகளை கேட்கறதும், அவருடைய சன்னதி வீட்டு அருகாமையில இருந்ததுன்னா அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும், வெண்ணெய், இனிப்பு பொருட்கள், மலர்கள், பழங்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் ரோகிணி கார்த்திகைங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொட்டது தூள் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தூள் கிளப்பிடுவீங்கன்னா பாத்துக்கங்க. அப்போ பாராட்டு, பெருமை, புகழ், தட்டி கொடுத்து வேலை வாங்குறது, குடும்பத்துல நல்ல அந்யூன்யமான தருணங்கள், அன்பு, அரவணைப்பு, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படிங்கிறது. இப்ப அன்பு பாசத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய நிலை மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அன்பை பயங்கரமா கொடுத்துருவீங்க. ஆனந்தமும் சந்தோஷமும் உங்களை தேடி வரும். பேசுகிற வார்த்தைகள் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் உங்களை வலம் வரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது உங்களுக்காக காத்து. பூஜை, வழிபாடு, பிரார்த்தனை, நிவேதனங்கள், தான தர்மங்கள், ஆடை அணிகளின் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை. இந்த குழந்தைகள் கிருஷ்ணர் வேஷம் போட்டு போறதை பார்க்கிறப்பவே அத்தனை ஆனந்தமும் சந்தோஷமும் நமக்காக வரும். நீல நிற கண்ணாவாடா நீ ஒரு முத்தம் தாடா அப்படின்னு அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பெருமைகள், புகழ் இதெல்லாம் காதுகளால் கேட்கிறதும் கண்ணால பார்க்கிறதும் ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க ராசியில தானே கிருஷ்ணரே பிறந்திருக்கார். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சார் வீட்டுல கும்பிட்டுடலாமா, கோயிலுக்கு போகலாமா, ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்காங்களே அங்க போயிடலாமா, நம்ம வீட்டுல ஒரு நெய் விளக்காச்சும் ஏத்தணும்ல, நம்ம வீட்டுல ஒரு விஷயமாவது பண்ணணும்ல, வீடு தொடச்சே ஆகணும்ல, சுத்தம் பண்ணியே ஆகணும்ல. இந்த அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரத்துவத்துடன் வேலை வாங்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி கண்டிப்பா கண்டிஷன் அப்படிங்கிறது கிடையாது. இந்த தெய்வீகம் மனதுல இருக்கிற அன்பு, பிரியம், தெய்வத்தினுடைய பெருமையை காதால கேட்கிறது, கூட்டு பிரார்த்தனைகள், பக்கத்து வீட்லயும் போய் கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம தான் செஞ்சாகணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்க செய்யும்போது பக்கத்துல இருந்து அது ஆனந்தப்படுறதும், அவருடைய பெருமையும் புகழையும் காதால கேட்கிறதும், மந்திர உபாசனைகள், பாடல்கள், பஜனை, கீர்த்தனங்கள், அடடடடா அப்படின்னு யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு நான் ஆட அப்படின்னு என்ன பெருமை. அந்த யமுனை நதி என்ன பாக்கியம் செய்ததோ அவருடைய இரு பாதங்களை தொடுவதற்கான தருணம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சொல்லி கேட்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து 10 பேரை அனுசரிச்சு போனீங்கன்னா எல்லா காரியமும் ஜெயிச்சிருவீங்க. நான் காசு கொடுத்துட்டேன் எனக்கு பொருள் வரலையேன்னா வராது. நம் மீது அக்கறை கொண்டு, பாசம் கொண்டு, அன்பு கொண்டு அந்த பொருளை கொண்டு வந்து சேர்க்கிறவங்களுக்காக நம்ம பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சோண்டு பாசத்தை அப்படி கண்ணில் காட்டினோம்னாலே போதும். பாசத்தால எல்லாரையும் வீழ்த்துறதுக்கு கடகராசி நேயர்களே இன்னைக்கு கத்துக்கணும். சகோதர சகோதரி, மாமன் மைத்துனன், அக்கம் பக்கத்தினர்கள், மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, மச்சான் குட்டிலாம் அன்பு பாசத்தை கையில எடுத்தீங்கன்னா இன்னைக்கு அப்படி ஒரு அரவணைப்பும் சந்தோஷமும் உங்களுக்காக இருக்கும். கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற சொக்காலாம் இருக்கும். எப்ப பார்த்தாலும் நம்ம டிப்டாப்பா போற ஆளு, நீட்டா போற ஆளு, எப்பவுமே கொஞ்சம் கலரா தான் இருப்போம். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் லைட்டா டல் அடிக்கும், இல்லை நேத்தி போட்டதே கொஞ்சம் போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதை கொஞ்சம் லீவு தானே பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாஸ் பண்ணி போவோங்கிற தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, டயத்துக்கு செஞ்சே ஆகணுமா, இந்த டைம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு இந்த டைம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ராகு காலம், யமகண்டம் இது பார்த்தாலே போதும், நல்ல நேரம் எதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம் சிம்மராசி நேயர்களே. அதே மாதிரி குழந்தைகள் விடத்துல அன்பு, பாசம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாம் சொல்லித்தர வேண்டிய தருணம்ங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
படிப்பு கல்வி அப்படிங்கிறது எப்போ முழுமை அடையும்னா தன்னம்பிக்கை அடையும் பொழுதுதான். அந்த தன்னம்பிக்கையை அடுத்து இருக்க தலைமுறையினருக்காக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த விஸ்வரூப வெற்றி வரும்பொழுதே நிறைய அலைச்சல், மன உளைச்சல், இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், ஆமா சார் ஆமா சார், டெட்லைன் வேற கொடுத்துட்டாங்க சார், யாருக்கிட்டையாவது கை கட்டி பதில் சொல்றதுனாலே நமக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம பாருங்க யாருக்கிட்டையும் கை கட்டினதே கிடையாது, எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரைட்டா விஐபி தான். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க இந்த கை கட்டி பதில் சொல்ற மாதிரி கேட்டா பொலைட்னஸ்ன்ட்டாங்க, அப்புறம் ஹம்பிள்ன்ட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் குனிஞ்சுதானே பதில், யுவர்ஸ் சின்சியர்லி, யுவர்ஸ் ஒபீடியன்ட்லி, என்னங்க பண்றது, please sorry excuse me thank you, இதெல்லாம் சொல்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, கெஞ்சி தானே காரியங்கள் சாதிச்சாகணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை மதிப்பு மரியாதை கௌரவனை வாழ்ந்துட்டோம். இந்த மதிப்பு மரியாதை நம்ம கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நிற்க கூட மாட்டோம். நிக்கட்டுமா, நடக்கட்டுமா, பேசட்டுமா, சொல்லட்டுமா, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. காசுக்கு போன மானம் கோடி ரூபா கொடுத்தா கூட வராது. இந்த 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 காசு பணம் போனால் சம்பாரிச்சுக்கலாம், மான மரியாதை ஐயா சாமி நான் ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கேன், அந்த பேரை காப்பாத்திக்கிறேன், என்னைய ஆட விட்டுறாதீங்க, ஆட்ட விட்டுறாதீங்க, ஆட்டிடாதீங்க, கீழே தள்ளி விட்டுறாதீங்க அப்படின்னு இமேஜ் அதை காப்பாத்திக்கணுமா. கன்னிராசி நேர்களே இமேஜ் டேமேஜ் ஆகாம காப்பாத்தி கொள்ள வேண்டிய தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, எல்லாம் வேண்டாம், நாளை நகர்த்தினால் போதும் அப்படிங்கிற தருணம் இருக்கும். அதே மாதிரி வரவு செலவு சீரா இருந்துட்டாலே போதும் சார், வாங்கின பக்கம் கொடுக்கறதும் கொடுத்த பக்கம் வாங்குறதும் ஓரளவுக்கு லெவல் பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு போதுங்கிறது இருக்கும். அதாங்க சிம்பிளிசிட்டியா சிம்பிளிசிட்டியா மிச்சம் முடிகிறதான் சிக்கனமா, அதைத்தான் அப்படி சொன்னேன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் வேலை தலைக்கு மேல, இந்த பின் தூங்கி முன்னெழுவால் முன் தூங்கி எல்லாமே நான் தான் பாருங்க, எல்லாம் என்னை நம்பிதான் இருக்காங்க, நான் தான் எல்லாத்தையும் செய்தாகணுமா, முன்னாடி நின்னாகணுமா. இந்த காலையில 4 மணி பாருங்க, இந்த 4:30 மணி பாருங்க, சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கிறது நான் தான். கொஞ்சம் செத்த முதுவ சாய்க்கலான்னா முடியல, பார்த்தா கரெக்டா அந்த நேரம் தான் வந்து பெல் அடிக்கிறாங்க, கொரியர் வந்துச்சுங்கிறாங்க, லெட்டர் வந்துச்சுங்கிறாங்க, ஆன்லைன்ல புக் பண்ண பார்சல் வந்துச்சுங்கிறாங்க. இந்த ஃபோனு கரெக்டாக அந்த நேரம் பார்த்து அடிச்சிருது. ரொம்ப முக்கியமான கால் எடுக்காம போயிட்டோம்னா அவங்க கோச்சுப்பாங்க. வரவு செலவு இருக்கு, வட்டி வரி வாய்தா கிஸ்தி குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் தொங்கிட்டு தான் இருக்குது, ஊஞ்சல் ஆடாம கொடுத்துட்டாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு குடுக்கல் வாங்கல்ல சின்ன தொய்வு ஏற்படும். ஆனா பெரிய பாதிப்பு தர விதத்துக்கு போகாது. கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய தருணங்கள், நான் தான் பொறுப்பு, நான் தான் தலைமை, நான் தான் அப்படின்னு என் மீது தான் அப்படின்னு குற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணங்கள் இருக்கும். ஆனா நீங்க குற்றவாளி அல்ல. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மனைவி அமைவதெல்லாம் டொயின் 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 இறைவன் கொடுத்த வரம் தான், வேற என்ன. வேலை வேலை வேலைன்னு போட்டு பின்னி எடுக்கிறாங்க. உடல் அசதி, கை கால் குடைச்சல், ஒரு பிரேக்கு நம்ம நிகழ்ச்சியில இல்லைங்க, உங்க லைஃப்ல ஒரு வாக்கு, ஒரு நேச்சர், ஒரு சினிமா ஒன்றும் இல்லையே, ரொம்ப ட்ரையா போகுதே, டல்லா போகுது. எங்கேயாவது வெளில போகணும்னாலும் கோயிலுக்கு போகலாம், குளத்துக்கு போகலாம், கோயிலை சுத்தலாம், புளியோதரை பொங்க இப்படின்னே போயிடுது சார், ஒரு வெரைட்டியே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு வெரைட்டி இல்லைன்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள் மாலை பொழுதுல ஒரு நல்ல வெரைட்டி அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும்.
உறவுகளுடைய உன்னதத்தை புரிந்துக்கிறதுக்கான தருணம். உறவுகளை பிரிந்து ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வெளியோரத்துல கண்ணீர் வரும், ஆனா அழமாட்டீங்க. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அணில் ஆடும் ஊஞ்சல். இந்த அணில் ஆடுற ஊஞ்சல் எவ்வளவு அழகா இருக்கும். அதான அணில் காசு கொடுத்தா வாங்குச்சு. மாமர கிளியே உன்னை இன்னும் நான் மறக்கலையே அப்படின்னு மாமரத்து கிளி, தென்னை மரத்து குயில், அடடடடா சார் கேட்கவே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. பச்சை பசைன்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், கண்ணிறைந்த காட்சி, இயற்கை வடிவம் கொண்ட பொருட்கள், இளநீர், காய்கறிகள், கனி வகைகள், இதெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நாள்ல இருக்கும். இப்படி ஃப்ரெஷ்ஷாவே நாளை பார்த்துட்டோம்னா அத்தனை சந்தோஷம் நிறைந்திருக்கும். பங்காளி பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து சமைக்கிற பண்பாடு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்கள்ட்ட தான் கத்துக்கணும். எப்பவுமே அடுத்தவர்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு நலம் விசாரிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுக்கும் உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகளோட வாழ்க்கையில நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறது இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் எல்லாம் கரெக்டா இருக்கு, ஆனா பாருங்க ஒரு சின்ன மனநடுக்கம், மன தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், ஆமா சார் ஆமா சார், பத்தல பத்தல, இந்த இன்ஃப்ளேஷனுங்கிறாங்க, ஜிடிபிங்கிறாங்க, எக்கனாமிங்கிறாங்க, ரெப்போ ரேட்டுங்கிறாங்க, வட்டி வீதங்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் எங்க அண்ணன்கிட்ட கொடுக்குற வட்டி தான், வட்டி கட்டி கட்டி வேட்டி வந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு வட்டி, வரி, வாய்தா இதோடெல்லாம் கிஸ்தி குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். மண்டையை பிச்சுக்கலாமாங்கிற அளவுக்கு இருக்கும். பட்ஜெட்டிங், மேனவர்ஸ் பிளானிங், எஸ்டிமேஷன் இதெல்லாம் தடுமாற்றத்திற்குரிய தருணங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். எதிரிகிட்ட சௌக்கியம் விசாரிக்க வேண்டிய தருணம். அப்ப எதிர்ப்பை காட்டாம காரியம் சாதிக்கிறதுல அதிக கவனம் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஷார்ட்கட்ஸ் வேண்டாம். அதே மாதிரி பொய் புரட்டு வேண்டாம். இந்த மிகைப்படுத்தி பேசுறது, 70னா 80ங்கிறது, 85னா உடனே 90ங்கிறது, 92னா 90, 100 கிட்ட வந்துட்டோமே அப்படிங்கிறது, இதெல்லாம் வேண்டாம். இருக்கிறத இருக்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஒரு ரூபா கூட குறைச்சி சொல்லாதீங்க, ஒரு ரூபாய் கூட கூட்டி சொல்லாதீங்க. அதே மாதிரி தோராயமா எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா ஒரு 64 65 அப்படின்னா 64 65னே சொல்லுங்க. அது 70ன்னு சொல்லாதீங்க, 60ன்னு சொல்லாதீங்க. நெய்பர்ஸ் என்வி, ரிலேட்டிவ்ஸ் என்வி, உடன் பிறந்தவர்கள்ட்ட என்வி, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். எனக்கு கிடைச்சது சந்தோஷம், அதை வச்சுக்கிட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிறேன். இல்லை இல்லை நான் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுவேன் அப்படின்னா அது நல்லது தான். ஆனால் அடுத்தவங்க கிட்ட போய் கேட்காதீங்க. நீங்க கேட்கிறப்ப உங்களை மேலையும் கீழையும் பார்ப்பாங்க. உங்க கை ஏந்திருச்சு அப்படின்னா அவங்களுடைய மனது இறங்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். கையேந்துறதும் கவனத்துடன் ஏந்துங்க. யாருக்கிட்ட உதவி கேட்கணுங்கிறது இருக்கு, உதவி கேட்கும் முறைங்கிறது இருக்கு. நம்ம கேட்கறதெல்லாம் உதவி தான், பெரிய ஒரு விஷயம்லாம் இல்லை. அவங்க கிட்ட இருந்து எதையும் எடுத்துக்க போறது இல்லை. ஆனா அந்த உதவி செய்வாங்களா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. கொஞ்சம் மனசு தடுமாறும் அப்படிங்கிறது தான் கும்பராசி நேயர்களுக்காக உதவியை கேட்கும் பொழுது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்க கேட்காமலே நான் ஓடி போய் உதவி செய்யறேனே, ஆனா எனக்கு யாரும் செய்யலையே சார் அப்படின்னு எப்பவுமே கொடுத்து பழகிற கைகள் தான் நீங்க.
கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே இந்த மாதிரி மீனராசி நேயர்களே, கொடுத்து சிவக்கும் உங்கள் கரங்கள் அன்புக்கு தான் நீங்க அடிபணிவீங்களே தவிர அதிகாரத்துக்கோ அத்தாரிட்டேட்டிவ்க்கோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கோ அட போப்பா நீ எப்பேற்பட்ட ஆளா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு வீசி எறிஞ்சிட்டு வர வேண்டிய தருணங்கள். அதே தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, ராமாயணம், மகாபாரதம், இதிகாசங்கள், புராணங்கள் இதன் மீதெல்லாம் அதிக ஈர்ப்பு கொண்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த கதைகளை கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுக்கும் பக்தி பரிமளிக்கும். சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி, மெழுகுவத்தி இந்த பொருள் எல்லாம் உங்களோட செலவுல தான் இருக்கும். அடுத்தவங்க இதுக்காக எடுக்கவே மாட்டேன், ஆனால் அதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு வரவேற்பும் சந்தோஷமும் நிறைய இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து உறையூர் வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.